அமெரிக்காவுக்கும் ரஷ்யாவுக்கும் கோல்டு வார் அப்படிங்கிற மாதிரி ஆரம்பித்த பொழுது விண்வெளி பயணம் அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய போட்டியாக வந்துச்சு. அதில் முதல் மனிதனை ரஷ்யா அனுப்புனாங்க விண்வெளிக்கு. அதில் கொஞ்சம் பின்தங்கி இருந்த அமெரிக்கா திரண்டெழுந்து நிலவில் மனிதன் இறக்கிறதுக்கு அமெரிக்கன் இறக்கிறதுக்கு நம்ம இருக்கணும் அப்படின்ட்டு அப்பத்த ஜனாதிபதி கென்னடி அறிவித்து அந்த பத்து வருடங்கள் மிக மிக அதிகமாக உழைப்பில் நிலவில் ஆம்ஸ்ட்ராங் இறக்குனாங்க. அதில் ஏற்பட்ட எழுச்சி நாசா மூலியமாக அங்கே இருக்கக்கூடிய இளைஞர்கள், அங்கே இருக்கக்கூடிய மாணவர்கள் ஏற்பட்ட எழுச்சி தான் அறிவியல் தொழில்நுட்பத்தில் அமெரிக்கா ஒரு மிகப்பெரிய நாடாக உருவாவதற்கு காரணமாக இருந்துச்சு. இப்போ அதனுடைய ரெண்டா இரண்டாவது தாக்கமாக இப்போ வந்து திரும்ப அதை அப்படி போயிட்டு இருந்தவங்க போட்டிகள் அமெரிக்கா ஜெயிச்சு இறங்கினாலும் பின்னால் நிலவில் எதுவும் இல்லை அப்படிங்கிற மாதிரி விட்டதுனால நிலவு கிட்டத்தட்ட முப்பது நாற்பது வருஷம் நிலவுக்கான பயணங்கள் போ யாரும் போகலை. அப்படி இருந்த தருணத்தில் ரெண்டாயிரத்தி எட்டில் போன நம்முடைய சந்திரயான் மூலியமாக நிலவில் நீர் கண்டு இருப்பதை கண்டுபிடித்த பிறகு இப்போ திரும்ப உலக நாடுகள் அமெரிக்கா, ரஷ்யா, ஜப்பான், சைனா போன்ற நாடுகள்லாம் வந்து திரும்ப நிலவுக்கு போகணும் அப்படிங்கிற வகையில் முன்னெடுத்துட்டு போயிட்டுருக்காங்க. அது முக்கியமான காரணம் இந்தியாவினுடைய நிலவில் நீர் கண்டுபிடிப்பு, அது மிக மிக முக்கியமானது. இப்போ அது அப்படி போகும் பொழுது இந்தியாவும் அதற்கான பயணங்கள் இருக்குது. இந்தியாவும் இப்போ வந்து பார்த்திங்கன்னா முதல் முறையாக நிலவில் இறங்கியவர்கள் அமெரிக்காவாக இருந்தாலும் கூட முதல் முறையாக தென் துருவ பகுதியில் ஆள் இல்லாத கலனாக இருந்தாலும் கூட அதை பத்திரமாக இறக்கிய நாடாக இந்தியா உருவாகி இருக்குது. இப்போ சர்வதேச நாடுகள் எல்லாமே வந்து உலக அளவில் நிலவை நோக்கிய பயணங்கள் மிக மிக அதிகமாக இருக்குது. திரும்ப நிலவில் நீர் இருக்கிறதுனால அங்கே மனிதனை கூட குடியேற்றுவதற்கான வசதிகளையும் அங்கே இருக்கக்கூடிய சில கனிமப் பொருள்கள், முக்கியமாக ஹீலியம் த்ரீ அப்படிங்கிறத அங்கிருந்து இங்கே இல்லை, இங்கே அதிகமாக இல்லை, நிலவில் பக்கத்தில் இருக்கிறது நிலவில் தான் அதிகமாக இருக்குது. அங்கிருந்து கொண்டு வரும் பொழுது அது அடுத்த தலைமுறைக்கான அது முக்கியமான ஒரு மாற்று எரிபொருளாக உருவாவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதை நோக்கி போகும் பொழுது நிறைய நிறைய நாடுகள் தனித்தனியாக போகிறத தவிர எல்லா நாடுகளும் முடிந்த அளவுக்கு நட்பாக இருக்கக்கூடிய நாடுகள் ஒன்று சேர்ந்து போனாங்கன்னா அது சிறப்பாக இருக்கும், சீக்கிரமாக போக முடியும் அப்படிங்கிற பயிலும் இருக்குது. அந்த வகையில் அமெரிக்காவும் இந்தியாவும் ஐரோப்பிய நாடுகளும் கூட்டாக போவதற்கான வாய்ப்புகள் உருவாகி இருக்குது. அப்படி உருவாகும் பொழுது நம்ம எப்படி சந்திரயான் ஒன்றில் அமெரிக்க விஞ்ஞானிகள் நம்ம ஐரோப்பியர்களாக சேர்ந்து உழைச்சதுனால அதுக்கு முன்னால் தொண்ணூற்றி ஒன்பது கலன்கள் போய் கண்டுபிடிக்க முடியாததை நிலவில் நீர் கண்டுபிடிச்சோம், மிகவும் சீக்கிரமாக கண்டுபிடிச்சோம். அதே மாதிரி எல்லா நாடுகளும் ஒற்று போகும் பொழுது சிறப்பாக அந்த இந்த திரும்ப மனிதன் அங்கே நிலவில் இறக்குவதற்கும் அங்கிருந்து கனிமங்களை நம்முடைய பூமிக்கு கொண்டு வருவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அப்படி போகணும்னா நாடுகள் எல்லாம் ஒத்துழைப்போடு போகணும். இப்போ அதற்கு ஒரு முகாந்திரமாக அடுத்த தலைமுறை மாணவர்கள், அது அமெரிக்காவாக இருக்கலாம், இந்தியாவாக இருக்கலாம், ஐரோப்பிய நாடாக இருக்கலாம், அவர்கள் வந்து அவங்க அவங்க நாட்டில் படிக்கிறதை தாண்டி இது மாதிரியான உலகமே உற்றுநோக்கக்கூடிய இந்த பயணங்களுக்கான அவங்க உருவாக்கப்பட வேண்டும். அப்படி உருவாக்கப்பட வேணும்னா அதற்கான பணிகள் பள்ளிகள் ஆரம்பிக்கணும். அதில் ஒரு பணியாக தான் நாங்கள் பார்க்குறப்போ இது பல ஆண்டுகளாக சைத்தன்யா ப பள்ளியில் இது மாதிரியான போட்டி நடந்திருந்தாலும் இப்போ நடக்கக்கூடிய போட்டி இதில் வந்து நம்முடைய மாணவர்கள் கலந்து கொண்டு அங்கே நாசாவில் போய் அவர்கள் நாளைக்கு விண்வெளியில் இருக்கக்கூடிய காலனி உருவாக்க முடியும், அதுக்கு என்னென்னலாம் பண்ணலாம் அப்படின்னு காமிக்கும் பொழுது அங்கே இருக்கிறதை பார்க்க முடியும், இங்கே இருக்க இங்கே இருக்கிறதையே அவங்க பள்ளிகளையே புரிஞ்சுக்குவாங்க. ஆக நாளை வரக்கூடிய வாய்ப்புகளை, விண்வெளி வரக்கூடிய வாய்ப்புகளை நம்முடைய மாணவர்கள் சரியாக எடுத்துவதற்கான ஒரு வாய்ப்பாக நான் அதை பார்க்குறேன். நாங்கள்லாம் ஆரம்பித்த பொழுது இது மாதிரியான ஒரு வாய்ப்புகள் உருவாக்கப்படலை. இருந்தாலும் எப்படியா முயற்சி பண்ணி வந்தோம். பட் அப்படி இல்லாமல் இப்போ கண்டிப்பாக அடுத்த தலைமுறைக்கு ஒரு பெரிய வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற ஒரு உருவாக்கம் இருக்கும் பொழுது அதை பள்ளியிலேயே மாணவர்கள் எடுத்து புரிஞ்சிட்டாங்கன்னா, தெரிஞ்சிட்டாங்கன்னா அங்கே போய் அமெரிக்க மாணவர்களுடன் அங்கே அதையும் ஒரு ஒரு அது அது மாதிரி பேச முயற்சி முயற்சி பண்ணிருக்கிறோம். எப்படி உயர்கட்ட விஞ்ஞானிகள் அவர்கள் ஒத்துழைப்புடன் புரிந்துணர்வுடன் பணி செய்கிறார்களோ அதே மாதிரி மாணவர்கள் மத்தியிலையும் கூட அது மாதிரி புரிந்துணர்வோடு பண்ணும் பொழுது அவர்கள் மேலே வரும் பொழுது ஒரு ஒரு பொறியியலானவோ ஒரு அறிவியலான வரதை தாண்டி மற்ற நாடுகளுடன் சேர்ந்து பணி செய்வதற்கான ஒரு அதற்கான தயார் நிலையும் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த வகையில் இன்றைக்கு சைத்தன்யா பள்ளியினுடைய மாணவர்களுக்கு இந்த பயிற்சி வகுப்பு வந்து மாணவர்கள் கலந்து கொண்டு அவர்கள் என்னென்ன செய்யணும் அப்படின்னு பேசிக்கிட்டு பார்க்கும் பொழுது வகுப்பு வகுப்புல பாடத்திட்டத்தை தாண்டி அவர்கள் வந்து இது மாதிரியான பணிகளை, முன்னேற்றமான பணிகளை பின்னால் செய்வதற்காக இப்போவே தயார் கொண்டு இருக்கிறது ஒரு சிறப்பாக இருக்குதுன்னு நான் பார்க்குறேன்.
சார், மற்ற நாடுகளை வந்து கம்பேர் பண்ணக்குள்ள இந்தியாவோட வளர்ச்சி விண்வெளியோட எவ்வளோ முன்னேற்றம் முன்னேறி இருக்கு?
அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ விண்வெளியில் மனிதனை இந்தியர் மந்தி அனுப்பலை அப்படிங்கிற தவிர மற்ற எல்லா துறையிலையுமே நம்ம சிறப்பாக இருந்திருக்கிறோம். என்ன வந்து நம்முடைய ஏவுகலன்கள் சிறிதாக இருந்தாலும் கூட பெரிதான பணிகள் நம்மளால் செய்ய முடிஞ்சிருக்கு. நிலவுக்கு போக முடியுது, நிலவில் இறக்க முடியுது, செவ்வாய்க்கு போக முடியாத பண்ணோம். அதே மாதிரி தொலை உணர்வு, தொலை தொடர்பு, நேவிகேஷனல் சேட்டலைட்ஸ், அது மாதிரி பலதும் பலதும் நான் பண்ணியிருக்கோம். இதையெல்லாம் தாண்டி மற்ற நாடுகள் எல்லாம் வந்து நான் முதலே சொன்ன மாதிரி கிட்டத்தட்ட நூ தொண்ணூற்றி ஐம்பது முறை முயற்சித்து நிலவில் நீர் கண்டுபிடிக்க முடியாத முதல் முயற்சியிலேயே நம்ம கண்டுபிடிச்சது. அதாவது மற்றவங்க பல முறை அனுப்பியிருக்கலாம், ஆனால் முதல் முறையிலே நிலவில் நீர் கண்டுபிடிச்சதுங்கிறது இந்தியா தான் செஞ்சது. அதுவும் தென் துருவம், நிலவினுடைய தென் துருவத்தில் இறங்குவது முடியாத காரியம் அப்படிங்கிற காலத்தில், அதுவும் நம்ம இறங்குறதுக்கு அஞ்சு நாளைக்கு முன்னாலேயே பல ஆண்டுகளுக்கு முன்பாக நிலவில் ஆள் இல்லாத இருக்க ரஷ்யாவே தென் துருவத்தை இறக்க முடியாத நம்ம இறக்குனதும் தொழில்நுட்பத்தில் நம்ம சிறப்பாக இருக்கிறோம் அப்படின்னு காமிக்குது. அந்த வகையில் ஆள் பெரிய ஏவுகலன்கள் இல்லை, ஒரு மனிதனை அனுப்புவதற்கான விண்வெளிக்கு அனுப்புவதற்கான நிலை இதுவரைக்கும் நாம் அடையலை, அதுக்கான முயற்சியில் இருக்கோம். ரெண்டை தவிர மற்ற எல்லா துறைகளிலும் நாம் சிறப்பாக இருக்கிறோம்.
சார், இந்த விண்வெளியை பற்றி படிக்கக்கூடிய ஆர்வம் வந்து மாணவர்கள்கிட்ட இப்போ எந்த அளவுக்கு
சமீப காலங்களாக சந்திரயானுடைய பயணங்களுக்கு பிறகு, சந்திரயானுடைய பயணங்கள் வெற்றிகளுக்கு பிறகு, சந்திரயான் பயணங்கள் இதுவரை மற்ற நாடுகள்லாம் கண்டுபிடிக்காத நம்ம கண்டுபிடிச்சோம் அப்படிங்கிறதுக்கு பிறகு என்னை பொறுத்தளவுக்கு இப்போ நிறைய மாணவர்களிடம் அதற்கான எழுச்சி இருக்குது. அதனால் விண்வெளி நோக்கிய அவங்க பார்வை இருக்குது. அதுவும் இல்லாமல் இனிமேல் நிறைய வாய்ப்புகள் விண்வெளியில் வரும் அப்படிங்கிறது ஒன்று. அது இல்லாமல் இதுவரைக்கும் இந்திய விண்வெளி ஆய்வுக் கழகம் இஸ்ரோ அப்படிங்கிறத தாண்டி தனியார் துறையும் இதில் இறங்குது. இந்தியாவில் இறங்கும் பொழுது நிறைய மாணவர்கள் இப்போ வந்து அதுக்கான பணியில் இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு நிறைய ஸ்டார்ட் அப் வந்து கல்லூரி விட்டு வெளிவந்த மாணவர்களே வந்து சிறப்பாக அதனுடைய பணிகளை ஆரம்பித்து போயிட்டுருக்காங்க. அந்த வகையில் கணினிக்கு அடுத்து விண்வெளித்துறையில் மாணவர்கள் வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது.
சார், அரசு பள்ளி மாணவர்கள் என்ன மாதிரியான வாய்ப்புகள் இருக்கிறது இந்த மாதிரியான விண்வெளி சம்பந்தப்பட்ட?
அரசு பள்ளி மாணவர்களுக்குன்னு பார்த்தீங்கன்னா அது நானே முன்னெடுத்து ரெண்டு வருஷம் பண்ணி கொஞ்சம் சில வருஷம் பண்ணிட்டு இருக்கிறோம். அங் அங்கேயும் வந்து இது மாதிரியான மாதிரி பள்ளிகள் எல்லா பள்ளிகளும் அமைக்க முடியாது. மாதிரி பள்ளிகள் எல்லா எல்லா மாணவர்களுக்கும் விண்வெளித்துறை அவசியம் இல்லாட்டும் விண்வெளியில் ஆர்வமுள்ள மாணவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும் அப்படிங்கிற வகையில் அமைப்புகள் உருவாக்கியிருக்கோம். அங்கங்கே மாவட்டங்கள் அளவில் ஒரு மாதிரி பள்ளிகள் உருவாக்கி அந்த மாதிரி பள்ளிகளில் அந்த மாணவர்கள் சிறிது சிறு செயற்கைக்கோள்கள் ஏவுகணை செய்வதற்கான வாய்ப்பு உருவாக்கியிருக்கோம். அது இல்லாமல் இதுவரைக்கும் எங்கேயுமே இல்லாத அளவுக்கு ஐயாயிரம் அரசு பள்ளி மாணவர்கள் கொண்டு வந்து நம்ம வந்து சமீபத்தில் மகாபலிபுரத்துலேருந்து ஹைப்ரிட் ராக்கெட் அப்படிம்பாங்க, அதில் வச்சு நம்ம நூறு நூறு ச செயற்கைக்கோள் அனுப்பிச்சிருக்கோம். அந்த வகையில் எல்லா மாணவர்களுக்கும் இந்த மாதிரி வாய்ப்பு போய் சேரணும் அப்படிங்கிறது தான் இருக்குது. சமீபத்திலையும் கூட தமிழக அரசு
அரசு வந்து எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குது? அரசு.
அதுதான் சமீ சமீபத்திலையும் கூட நாம் வந்து தன்னார்வ நிறுவனங்களை வச்சுக்கிட்டு நாலு ஐந்து இடங்கள்ல ஒரு மாதிரி பள்ளிகள் உருவாக்கணும். சென்னையிலேயே நாலஞ்சு பள்ளிகள் உருவாச்சு, திருச்சியில் உருவாக்கணும், அப்புறம் நான் படித்த பள்ளி கிணத்துக்கடவில் உருவாக்கணும். அதை பார்த்துட்டு சமீபத்தில் உங்களுக்கு தெரியும் தமிழ்நாடு அரசு ஐநூறு கோடி ரூபாய் பட்ஜெட் ஒதுக்கியிருக்காங்க. இதனால் அதே மாதிரியான மாதிரி பள்ளிகள் நிறைய உருவாவதற்கான வாய்ப்புகள், விண்வெளித்துறை, செயற்கை நுண்ணறிவு எல்லாத்தையும் கொண்டு வருவதற்கான வாய்ப்புகள் உருவாகிட்டு இருக்கு.
Thank you.
Sir, தமிழகத்துல வந்து ராக்கெட் ஏவுதளம் அமைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அது முழு வீச்சுல எப்போ சார் செயல்படும்?
இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஏவுகலன்கள் வந்து மொபைல் லான்ச்சர்லேயே பண்ண முடியும் அப்படிங்கிறது அது அதை நோக்கி போயிட்டுருக்கு. அதனால வந்து எம் அந்த இடம் உருவாக்கப்பட்டால் போதும் அப்படிங்கிறது தான் முக்கியம். அந்த வகையில் பிரதம மந்திரி குலசேகரப்பட்டினத்தினுடைய அடிக்கல் நாட்டின அன்னைக்கே ஒரு ஒரு செயற்கைக்கோள் ஒரு ஒரு ராக்கெட் லான்ச் பண்ணாங்க. அது மாதிரி சிறிய ரக ராக்கெட்டுகள் லான்ச் பண்ணுறதுக்கும் இந்த மொபைல் லான்ச் பண்ணுறதுக்கும் என்னை பொறுத்தளவுக்கு கிட்டத்தட்ட அந்த இடம் தயார், மற்றவங்க வந்தாங்கன்னா பண்ண முடியும். ஆனால் பெரிய ராக்கெட்டுகள் போவதற்கான பண்ணணும்னா இரண்டு மூன்று வருடங்கள் ஆகலாம்.
Which occur by this phenomena or can we retrieve it back?
Yeah, when it's keep moving further, because once upon a time moon would have been even still nearer. That's what they are talking about. But, uh, but because of that only that, uh, uh, tidal waves and all is more frequent and more this one, that those things. But when it's keep going, of course, keep going is very, very small only, as you told now, few centimeters, that's why it's not happening. But very further away, this sort of effects will come down. Okay, tidal effects will be, huh?
Can we retrieve it, sir? Can we retrieve it back?
Little bit.
Can we retrieve it back, sir?
No, no, we, we can, no, no, this will, this, this phenomenon will continue. That's the reason to quantify that number, even for Chandrayaan three and Chandrayaan three, we kept a retroreflector. That will tell every instance. For example, uh, laser rays we are sending and getting it back. Okay, with that we are trying to measure the time delay. With that we are measuring instantaneous the distance between Earth and Moon. We are measuring that. So this measurement continues from Apollo onwards, but now the reflectors have, uh, become more and more, um, less reflectivity for the Apollo thing. So that's why we also kept that. We are measuring it, it's keep moving forward. But that, that with that we will know next when we are landing, next we are landing, how to make use of that. That this phenomenon will continue, it will not stop.
Thank you, sir.
By the river, we will go and land on the moon and we will colonize the moon. Okay, so that we will keep the moon also with us only. Even let it go there, few centimeters away, but it will be able to own, owning that.
Myself Sai Nainesh, and my doubt is that what are the major change, what are the major challenges in establishing a suitable human settlement, and what are, and what strategies or technologies that can be that can help us uh, that can help us um, that can help us that can help us to overcome the overcome the challenges.
Okay. Now you look at here, even in this, even in this earth now, the, wherever the human colony comes, there is a requirement is there. Okay, then make it. The Gulf is very difficult to live, but we have, we made the colony now. Even to fly on the air is not easy. thirty thousand feet by forty thousand feet, temperature minus is minus thirty degree outside. But you have to fly. Man technically made it, so inside the aircraft will be remaining the same as like Earth. Antarctica was very difficult, but today nearly forty countries we have the people are settled there. There they make like whatever aircraft is there. Similarly, we make a habitat, inflatable habitat. Inside will look like this, outside may be temperatures. Similar thing is possible on the moon. Beyond that, moon, if it is there, moon, moon is very, today habitability is very difficult. But moon, there also big caves are there.
In the caves, human colony can start like whatever we started our life in the caves now. We also started like that because animals will be there, rain will be there, uh, lightning will be there. So that to protect that, we started our living in caves. Then slowly, then we started building the buildings here. Similar thing also can happen there. So human can generate that, but you need a basic requirement of water. Water being available on the moon, you can generate energy, you can generate oxygen, atmosphere you can generate. So many things, possibilities will come.
Okay, thank you.
Sir, myself Ayan Ahmad, I am from Moolakadai branch, grade eight. Sir, my doubt is that how do space settlements contribute to solving global issues such as resource scarcity, overpopulation, and environmental degradation?
Okay, environment and future energy point of view, that's what I told. One of the possible thing what we're talking about is uh, uh, fusion-based nuclear energy. Fusion-based nuclear energy is the radiation free. Okay, so that possibility exists. For that, uh, raw material is to be helium three. Helium three is a plenty available nearby in the moon. So that can give the answer, both environment, energy point of view. Population, you only should take care. Planetary system will not do anything.